உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உலகத்திலேயே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் மனிதனுக்கு அதிக நன்மை, அதிக ஊட்டச்சத்து, அதிக ஆரோக்கியம் வழங்கக்கூடிய உணவுப் பொருள் எது என்றால் அது நம்ம வீட்டில் எளிதில் சமைக்கக்கூடிய இட்லி தானுங்க. இது உலகளவில் நடந்த ஆராய்ச்சியில், அதாவது உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு உணவுப் பொருட்களையும் வர வச்சு உலக அளவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியில் இட்லி தானுங்க முதலிடம் பிடிச்சது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆவியில் வேகக்கூடிய உணவுப் பொருட்களான இடியாப்பம், புட்டு, கொழக்கட்டை போன்ற உணவுப் பொருட்களில் மனிதனுக்கு அதிகப்படியான நன்மையும் ஆரோக்கியமும் அடங்கியுள்ளது என்பது உலக அளவில் நடந்த ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.